அடுத்த திருவிழாவிலேயே எங்கள் தந்தை தனது 47வது வயதில் ஆண்டவர்களிடம் பிரம்மோபதேசம் பெற்றார். அவர் ஏற்கனவே போலி குருக்களிடம் பழகி வந்ததன் விளைவால் உண்டான குழப்பத்தை தெளிவுபடுத்தும் பொருட்டாய் அவருக்கு ஆண்டவர்கள் பிரம்மோபதேசத்துடன் தேவி தீட்சையும் தந்து அருளினார்கள். இதனை உபநிடத தீட்சை என்றும் அழைப்பர். இதை பெற்றவுடன் அவர் தெளிவு பெற்று கதறி அழுதார். அதற்கு ஆண்டவர்கள், ஏண்டா அழுகிறாய், நான் இருக்கேன் உனக்கு, எதற்கு கவலைப்படுகிறாய், நீ பிள்ளைகளுடன் சாலைவாசியாக வந்துவிடு என்று அருளினார்கள். அது முடிந்து மறுநாள் விளக்க உரைக்காக போய் உட்கார்ந்திருந்தார். பொதுவாக மெய்வழி நட்சத்திர அனந்தர் தான் விளக்க உரை சொல்வார். அன்று ஆண்டவர்களே எழுந்தருளினார்கள். பொதுவாக பிரம்மோபதேசம் கொடுக்கும் போதுதான் விளக்க உரை உண்டு. என் தந்தைக்கு புரிய வைக்க வேண்டி உபநிடதமும் தந்து விளக்க உரை அருளினார்கள். மேலும் இன்றிலிருந்து உன் மனைவி உனக்கு சகோதரி, உனக்கு மனைவி இல்லை என்று உத்தரவிட்டார்கள். அதிலிருந்து அம்மா தொட்டால் கூட தந்தை கையை எடு என்று சொல்லிவிடுவார். குடும்பத்தினர். அடுத்து எனது தாயார் மெய்வழி கனகாம்பிகை அனந்தகியையும் அங்கத்தினர் எண் 2250, பாட்டி மெய்வழி லட்சுமி அம்மாவையும் என் தங்கை மெய்வழி ருக்மணி அம்மாவையும் ஆண்டவர்களின் அங்கமாக்கினார். கேக்குதுங்களா?
அண்ணா நல்லா கேக்குதுங்கண்ணா.
சரி, நல்லது நல்லதுங்க.
கேக்குதுங்கண்ணா.
தன்னை சார்ந்தவர்கள் யாவரும் தான் பெற்ற நற்கதியை அடைய வேண்டும் என்று எப்போதும் விரும்புவார். பிறகு அடுத்தடுத்து இன்ஜினை பின்தொடர்ந்து வந்த பெட்டிகளைப் போல் அனைவரும் வந்து சேர்ந்தோம். சாலையில் குடியேறுதல். நாங்கள் அன்னவாசல் குவார்டர்ஸில் இருந்தோம். ஆண்டவர்களின் உத்தரவிற்கு பிறகு மெய்வழிச்சாலையில் குடியேறினோம். 1962 மார்ச் மாதம் நாங்கள் முதன் முதலாக வந்தபோது மங்களாக்கா வீட்டுக்காரருக்கு, அதாவது மெய்வழி சிலம்பணி ஆனந்தருக்கு 40ஆம் நாள் ஆன்ம சஞ்சார உரிமை காட்சி கொண்டாடினார்கள். அடுத்து நாங்கள் குடும்பத்தோடு ஆலயத்திற்கு சென்றோம். எனக்கு அப்போது 14 வயது இருக்கும். எங்கள் பெயரை ஆண்டவர்கள் கேட்டார்கள். பெற்றோருக்கு நாங்கள் 8 பிள்ளைகள். என் அக்காவின் பெயர் அள்ளியங்கோதை, அண்ணன் பெயர் திருநாவுக்கரசர், என் பெயர் கலைச்செல்வி என்று கேட்டவுடன் பரவாயில்லையே, நல்ல பெயர்தான் வைத்திருக்கிறான் என்று கூறினார்கள். அடுத்து என் தம்பியின் பெயர் திருமாவளவன் என்று இருப்பதை திருமால் வளவன் என்று வையுங்கள் என்றார்கள். திருவள்ளுவன் என்னும் சகோதரன் பெயரை திருவள்ளுவர் என்று மாற்றிவிட்டார்கள். அடுத்த சகோதரனுக்கு எங்கள் தந்தையாரின் நெருங்கிய நண்பரான ஈவேரா அறிவுடை நம்பி என்று பெயர் வைத்திருந்தார். அதை அறிவுடைய நம்பி என்று வையுங்கள் என்றார்கள். என் தங்கை சிறிய குழந்தையாதலால் அவளுக்கு சாலை தமயந்தி என்று நாமம் சூட்டினார்கள். எங்கள் மூத்த அண்ணன் அம்மையப்பன், பின்னர் மெய்வழி அம்மையப்ப முதலியார். அன்று அங்கு அவர் வரவில்லை.
தாயார் நாமம் பிரம்மோபதேசமான பின் எல்லோரும் ஆண்டவர்களிடம் விண்ணப்பித்து பெயர் மாற்றிக் கொள்வார்கள். அதே போல் எங்கள் அம்மாவும் ஆண்டவர்களிடம் புதிய நாமம் சூட்டச் சொல்லி விண்ணப்பித்தார். அதற்கு ஆண்டவர்கள், இல்லை, உன் பெயரே நன்றாக இருக்கிறது என்று கூறி அருளினார்கள். அது நேரம் மெய்வழி தவக்குடி அனந்தர் மனைவி மெய்வழி அமுதவள்ளி அனந்தகி அக்கா தமது பெண் குழந்தைக்கு பெயர் வைப்பதற்கு ஆண்டவர்களிடம் கொண்டு வந்தார். அப்போது தெய்வம் அவர்கள் கனகாம்பிகை என்ற எங்கள் அம்மாவின் பெயரை அந்த குழந்தைக்கு வைத்து விட்டார்கள். பிறகு அம்மா எப்படி வேறு பெயர் கேட்பார்கள்? இவங்கதான் அவங்க குடும்ப படம். அங்க மெய்வழி சங்கமுனி அனந்தர், அப்புறம் அவங்க தாயார் மெய்வழி லட்சுமி அம்மா. நிற்கிறவங்கள இவங்க மெய்வழி கனகாம்பிகை அனந்தகி அவங்க மனைவியார். அதுக்கப்புறம் சாலை தமயந்தி இவங்க அவங்களுடைய மகள். அப்புறம் சாலை அறிவுடைய நம்பி மகன். ஆண்டவர்கள் கருணை. 1963ஆம் ஆண்டு முதல் தெய்வம் அவர்களே கதி என குடும்பத்தோடு சாலைவாசியாக வாழ்ந்து வந்த காலகட்டத்திலே பலமுறை எனது தந்தை தான் வேலை பார்த்த இடத்திலிருந்து மாலை வணக்கத்திற்கு ஓட்டமும் நடையுமாக வந்து கலந்து கொள்வார். இதை கண்ட நம் தெய்வம் அவர்கள் ஒரு சைக்கிளை இவருக்கு கொடுத்த போது அதற்கு காணிக்கையாக ரூபாய் 120 வைத்து வணங்கினார். பிறகு பல இடங்களிலும் இவருக்கு வேலை மாற்றம் ஆன போதும் கூட அதே சைக்கிளில் சனிக்கிழமைகளில் சாலையம்பதி வந்து தங்கி போவார். அந்த காலத்தில் என் தந்தை உத்தியோகத்திற்கு ஆலங்குடி தாண்டி போவார். பஸ் வசதி கிடையாது. மெய்வழிச்சாலையிலிருந்து புதுக்கோட்டை வரை சைக்கிளில் போய் அங்கிருந்து சாரதா என்னும் பஸ்ஸில் ஆலங்குடி போய் அங்கிருந்து வேறு ஒரு சைக்கிளில் அலுவலகம் சென்று சேர்வார். இவ்வாறு சில காலம் தினமும் போக வர 68 கிலோமீட்டர் சைக்கிள் மிதித்திருக்கிறார். ஒரு நாள் தந்தை வேலை முடித்து விட்டு இரவில் வரும்பொழுது முள்ளில் விழுந்து காயப்படுத்திக் கொண்டார். ஆண்டவர்கள் ஒரு வகை எண்ணெயை கொடுத்து தேய்க்கச் சொன்னார்கள். அவரும் அதன்படி செய்ய கீறல் எல்லாம் சரியாகிவிட்டது. அந்த சம்பவத்திற்கு பிறகு ஆண்டவர்கள் தந்தையிடம், தினம் நீ எந்த நேரம் அலுவலகம் விட்டு திரும்பி வந்தாலும் மெய்வழி சங்கமுனி வந்திருக்கிறேன் என்று தவமாளிகை வாசலில் வந்து சொல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். தினம் அதே போல் அவரும் சொல்லி வந்தார். அவ்வாறான நேரங்களில் ஆண்டவர்கள் தந்தைக்கு அமுது கொடுப்பார்கள். அதை அவர் எங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பார். இவ்வாறு நடந்து வருகையில் ஒரு முறை ஒரு மூத்த பிறவியர் தந்தையிடம், நீ ஒரு நாளைக்கு இரவு 11:30 மணிக்கு வருகிறாய், ஒரு நாள் 12 மணிக்கு அல்லது 1 மணிக்கு வருகிறாய். ஆண்டவர்கள் தவத்தில் இருக்கையில் இப்படி போய் நீ சொல்லும் போது ஆண்டவர்கள் தவம் கலைந்து விடுகிறது என்று கூறினார். இதனால் மறுநாள் தந்தை வழக்கம் போல் தவமாளிகை வாசலில் நின்று தான் வந்திருப்பதை தெய்வம் அவர்களிடம் சொல்லவில்லை. அதற்கு அடுத்த நாள் காலை ஆண்டவர்கள் ஆலயத்திற்கு எழுந்தருளும் போது சற்று கோபக்குறியுடன் இருந்தார்கள். கூப்பிடு சங்கமுனியை என்றார்கள். எங்கள் தந்தையை ஆண்டவர்கள் வர சொன்ன தகவல் கேட்டதும் எங்களுக்கெல்லாம் வயிற்றில் புலியை கரைத்தது போல் இருந்தது. என்ன குற்றம் செய்தேனோ என்று நினைத்து கொண்டே தந்தை தெய்வம் அவர்களை நமஸ்கரித்தார். எங்கள் தாயாரும் கூட வந்திருந்தார்கள்.
என் தவம் நேற்று கலைந்து போய்விட்டது. ஒரு நிமிடம் கூட நான் தவத்தில் இல்லை. என்ன காரணம் தெரியுமா? நீ வராததனால்தான். என் தவம் கலைந்துவிடும் என்று நீ என் திருமுன் வரவில்லை. ஆனால் எனக்கோ அவன் என்ன ஆனானோ ஏதானானோ வரவில்லையே என்ற கவலை. அந்த நினைப்பில் தவமே போய்விட்டது. நான் என்ன கூறினேன்? நீ யாருக்கோ காது கொடுத்து விட்டாய் என்று ஆண்டவர்கள் சொன்னார்கள். தான் செய்த தவறையும் ஆண்டவர்களின் பெருங்கருணையையும் எண்ணி தந்தை மன்னிப்பு கேட்டார். அதன் பின் தெய்வம் அவர்கள் தந்தைக்கு தீர்த்தம் போட்டார்கள். நீ யார் சொல்லி வரவில்லை என்று எனக்கு தெரியும். இனிமேல் காதை யாருக்கும் கொடுக்காதே, நான் சொல்வதை மட்டும் கேள் என்று அருள் பாலித்தார்கள். அன்றாடம் தெய்வம் அவர்கள் தவம் முடித்து தவமாளிகையில் இருந்து வரும்பொழுது நன்றாக பழுத்த பரங்கிப்பழம் போல் சிவப்பும் மஞ்சளும் கலந்த பொன்னிறமாக இருப்பார்கள். மெய்வழி வரதராஜ அனந்தர் அவர்கள் விடுதிக்கு நடுவில் பெரிய சந்து இருக்கும். அதில் ஊடுருவி காலை இளவையில் தெய்வம் அவர்கள் திருமுகத்தில் விழும். அவர்கள் சூரியனை நேருக்கு நேர் சந்திப்பார்கள். நாங்கள் எல்லாம் நின்று தோத்திரம் படிப்போம். பிறகு தெய்வம் அவர்கள் ஆலயத்திற்கு எழுந்தருளுவார்கள். கற்பக தீட்சை. தந்தைக்கு தெய்வம் அவர்கள் கற்பக தீட்சை கொடுத்தருளினார்கள். அன்று விடுதிக்கு வந்ததும் அவருக்கு நினைவில்லாமல் போனது. அதாவது உடம்பு படுத்திருந்தாலும் நகரும். அம்மா வந்து தீர்த்தம் போட்டுவிட்டு என்னவென்று கேட்டால், ஒளி வடிவாக நான் அந்த உலகத்துக்குள் போனேன், ஜோதி பிரகாசம் பார்த்து கொண்டிருந்தேன் என்று சொல்ல என் தாயார் பயந்து போய் தெய்வம் அவர்களிடம் சொன்னார்கள். அதற்கு தெய்வம் அவர்கள் என் தந்தையை அழைத்து, ஒரு தீட்சை வாங்கினால் தீட்சைக்குள் போக வேண்டாம் என சொன்னேன் அல்லவா? இது லேசுப்பட்ட தீட்சை இல்லை. அதனால் யாருக்கும் கொடுக்காமல் நிறுத்தி இருந்தேன். நீ வீட்டில் போய் என்னடா பண்ணி கொண்டிருக்கிறாய்? அதையே நினைத்து கொண்டிருக்கிறாயா? நீ என்னை நினை, தீட்சைக்குள் போகாதே என்று உத்தரவிட்டார்கள். அப்போதெல்லாம் 18 வயது நிரம்பிய ஆண்கள் எல்லோரும் இரவு பாரா பார்த்து முடித்த பின் பொன்னரங்க தேவாலயத்திலேயே படுத்துக் கொள்வார்கள். தெய்வம் அவர்கள் தங்கள் தூளத்திருமேனியை மறைத்துக் கொண்டு கன்னி விராட் தவத்திற்கு சென்ற பின் ஒரு நாள் தந்தை ஆலயத்தில் படுத்திருந்த சமயம் திடீரென அவரை காணவில்லை. படுக்கை அப்படியே இருந்தது. காலடி மணலில் தெரியவில்லை. 3 மணி நேரம் தேடினார்கள். தெய்வம் அவர்கள் பெரிய தவத்துக்கு போன இடத்தில் போய் பார்த்தால் அங்கு படுத்திருக்கிறார். இவர் பழையபடி கற்பகத்துக்குள் சென்று விட்டதை உணர்ந்தோம். மெய்வழி நட்சத்திரானந்தர் ரொம்ப பிடிமானம் சங்கமுனிக்கு, அப்பப்ப கற்பகத்துக்குள் சென்று விடுகிறார் என்று கூறினார். இனி ஆலயத்தில் படுக்க வேண்டாம் என சொல்ல அதற்கு தந்தை, நான் ஆலயத்தில் தான் படுப்பேன், அப்போதுதான் வணக்கத்திற்கு எழுந்திருக்க முடியும் என்று மறுத்துவிட்டார். அவ்வாறு அந்த எல்லைக்கு சென்று விட்டால் உடல் மட்டும் இங்கு இருக்கும், அதில் ஆன்மா இருக்கும், அதை அடக்கமும் பண்ண முடியாது. இது எங்களுக்கு மறக்க முடியாத நிகழ்வு. சத்தியம். பிரம்மோபதேசம் நடக்கும்போது தெய்வம் அவர்கள் சத்திய மேடை மீது இருந்து கொண்டு முக்கூறு கத்தியை வைத்து பிரம்மோபதேச தேவரகசியத்தை எக்காலத்தும் யாவரிடத்தும் எக்காரணத்தை கொண்டும் என்னுடைய செயல், சொல், எண்ணம் இம்மூன்றில் ஒன்றிலேனும் வெளியிட மாட்டேன், இது சத்தியம் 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 என்ற வாசகத்தை படிக்கச் செய்து சத்தியம் வாங்குவார்கள். பிறகு கீழே வந்து ஆசனத்தில் எழுந்தருளின பின் உபதேசம் நடைபெறும். பிற்காலத்தில் என் தம்பியே தந்தையிடம் அதை பற்றி கேட்க அவர் அதனை வெளியிட மறுத்து விடுவார். தம்பியோ, வேத நூல் படி என்று மட்டும்தான் சொல்கிறீர்கள், உள்ளர்த்தம் சொல்லுவதில்லை என்று கேட்பான். முக்கோடி தர்மம் உவந்தளித்த அன்போரை தக்கோடி நரகமதில் தள்ள என்றால் உன்மனம்தான் என்று சர்வாகம கிரந்தத்தில் எழுதியிருக்கிறார்கள். நீ இது தர்ம செயல் என்று நினைக்கலாம், பாவத்தில் தள்ளப்பட போவது நானல்லவா என்று கூறி மறுத்து விடுவார்கள். அவரு அவங்க அப்பா கிட்ட கேட்கிறார், இந்த மாதிரி எனக்கு நீங்க ரகசியம் எல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. அப்பா அவங்க இது மாதிரி பதில் சொல்றாங்க, பாவத்துல தள்ளப்பட போவது நான் அல்லவா அப்படின்னு சொல்லி அதை மறுக்கிறாங்க. ஏன்னா தெய்வம் அவர்கள்ட்ட செய்து கொடுத்த சத்தியம். அதுக்கடுத்து இங்கு வருவதற்கு முன் தந்தை சங்கராச்சாரியரிடம், அதாவது சங்கராச்சாரியார் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்பவருடனும் கிருபானந்த வாரியார் என்னும் உறவினருடனும் அதிக தொடர்பில் இருந்தார். நாங்கள் சாலைக்கு வந்த பிறகு சங்கராச்சாரியார் திருச்சி திருவானைக்காவுக்கு ஒரு முறை வந்திருந்தார். என் தந்தையார் தெய்வம் அவர்கள் உத்தரவுடன் அவரை சந்திக்கச் சென்றார். சங்கராச்சாரியார் தந்தையிடம், நீ போயிருக்கும் இடம் மகா பெரிய இடம், நீ அங்கேயே இருந்து ஆன்மீகத்தில் ஆன்மலாபம் வாங்கிக் கொள், நீ எங்கேயும் போக வேண்டாம் என்று கூறினார். அடுத்து சில நாட்களில் வாரியாரை பார்த்தார். அவர், நீ 3 தென்னை மரம் உயரம் புகழில் இருந்தாய், சாலைக்கு போனதால் அங்கிருந்து பொத் என்று கீழே விழுந்து விட்டாய் என்றாராம். இதனை தெய்வம் அவரிடம் சொன்னபோது, அவன் அறிந்தவன் எப்படி பெருமையாக சொல்லியிருக்கிறான், இவன் அறியாதவன் காசுக்காக பேசுபவன் இப்படி சொல்லியிருக்கிறான் என்று கூறி அருளினார்கள். சத்தமாக பேசு. தந்தையாருக்கு சத்தமாக பேச வராது. தவமாளிகை அருகில் அவரை நிற்க வைத்து ஆண்டவர்கள் ஆலயத்திலிருந்து கொண்டு ஏய் சங்கமுனி என்று அழைப்பார்கள். இவர் குடுகுடுவென ஆலயத்திற்கு ஓடிப்போய் உத்தரவு தெய்வமே என்பார். அங்கிருந்து கொண்டே உத்தரவு தெய்வமே என்று சொல்லு என்று உத்தரவிடுவார்கள். ஆனால் தந்தைக்கு அவ்வாறு பேச வராது. ஒரு நாள் பாரா படிக்க என் தந்தைக்கு உத்தரவிட்டார்கள். அதை ஒளிந்திருந்து தெய்வம் அவர்கள் கேட்பார்கள். எத்தனை பேர் சத்தமாக அழகாக படிக்கும்போது என் தந்தை படிப்பதை தெய்வம் அவர்கள் கேட்பது அன்பின் காரணமாகத்தான். டைபாய்டு ஜுரம். 1968 தந்தைக்கு டைபாய்டு ஜுரம் வந்ததால் டாக்டர் தினமும் ஊசி போட வேண்டும் என்று கூறிவிட்டார். டாக்டரும் தினமும் வர முடியாது, தந்தையும் தினமும் போக முடியாத சூழ்நிலை. அப்பா யார் வீட்டிலேயும் பசியாற மாட்டார்கள். அவருடன் யாராவது இருப்போம். அதனால் அன்னவாசல் குவார்டர்ஸில் தங்கியிருந்தார். தெய்வம் அவர்கள் என் அப்பாவை பார்க்க அன்னவாசலே சென்று விட்டார்கள். தீர்த்தம் கொடுத்து முகம் துடைத்து விட்டு, எதுக்குடா அழுகிறாய், எல்லாம் நன்றாக போய்விடும், இன்னும் 2 நாட்களில் சாலைக்கு வந்து விடுவாய் பார் என்று உத்தரவு செய்தார்கள். அடுத்து 2 நாட்களில் தெய்வம் அவர்கள் மீண்டும் அன்னவாசலுக்கு வருகை புரிந்தார்கள். அப்போது அன்னவாசலிலிருந்து நார்த்தாமலை அம்மன் கோயில் திருவிழாவிற்கு கூட்டம் கூட்டமாக அலகு குத்தி கொண்டு பக்தர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். அதனால் தெய்வம் அவர்கள் வேனை ரோட்டிலேயே நிறுத்தினார்கள். ஒவ்வொரு கூட்டத்திற்கும் தெய்வம் அவர்கள் கை நிறைய காசுகளை அள்ளி அவர்கள் தட்டில் போட்டார்கள். மெய்வழி கலைமகானந்தர், தெய்வமே என்ன இது என்று கேட்டார்.
அவன் எவ்வளவு நம்பிக்கையாக இதை குத்தி கொண்டிருக்கிறான். முதுகில் 7-8 இளநீர் தொங்குகிறது. அவனுக்கு எவ்வளவு வலிக்கும். ஆனால் அவன் வலிக்கும் என நினைக்காமல் எல்லாம் சாமி காப்பாற்றும் என்று நினைக்கிறான். இந்த நம்பிக்கை உனக்கு இருக்கா? அந்த நம்பிக்கைக்குத்தான் இந்த காசு என்றார்கள். 2 தாம்பாளம் நிறைய இருந்த காசுகள் அனைத்தும் கொடுத்தார்கள். பத்தியம். ஆண்டவர்கள் எங்கு பிரசங்கிக்க சென்றாலும் தந்தையும் உடன் செல்வார். தந்தை வெளியூர் சென்றால் பொரிமாவும் வெல்லமும் எடுத்துக்கொள்வார். எந்த கடையிலும் எதுவும் வாங்கி உண்ண மாட்டார். மோர் மட்டும் விலக்கு, வெளியே வாங்கலாம். அதை தெளித்து பொரிமாவு உருண்டையை சாப்பிடுவார். ஒரு வாரமானாலும் 10 நாட்கள் ஆனாலும் இவ்வாறே சமாளிப்பார். சபையை சேர்ந்த பிறவியர்கள் வீட்டில் தங்கும் சமயம் அங்கு தம்பதிகளுள் ஒருவர் மட்டுமே சபையில் சேர்ந்து ஆண்டவர்களது அங்கமாகி இருப்பின் அந்த ஒருவர் சமைத்து அளித்தால் மட்டுமே பசியாறுவார், பசியாறி வருவார். தந்தை வடலூர் அருகே பெண்ணாடம் என்ற ஊரில் வேலை பார்த்து கொண்டிருந்த போது ஒரு நாள் வடலூர் சென்று திரும்பி வரும் சமயம் கடைசி பஸ் போய்விட்டது. நடந்து வந்து கொண்டிருந்த போது மழையில் ஒரு ஏழை யாரோ கஷ்டப்படுவதை பார்த்ததும் தான் அணிந்திருந்த சட்டையை கழட்டி கொடுத்து விட்டார். வேட்டியை எடுத்து போர்த்தி கொண்டு வந்தார். அடுத்தவருக்கு உதவுவதில் இலகிய குணம் கொண்டவர். அதற்கு ஏற்றாற் போன்று அம்மாவும் அப்பாவை எதிர்த்து பேச மாட்டார்கள். அவருக்கு துணையாகவே இருந்தார்கள். அம்மா நன்றாக சமைப்பார்கள். இட்லி பொடி தயார் செய்வோம். தந்தை யாருடனாவது பேசிக் கொண்டிருந்தால் அப்படியே வீட்டிற்கு பசியார அழைத்து வந்து விடுவார்கள். ஒரு சமயம் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை. தெய்வம் அவர்கள், என்ன உடம்பு முடியலையா, மயக்கம் வர மாதிரி இருக்கிறாய் என்றார்கள். இல்லை என்று சமாளித்து விட்டார். கூட இருந்தவர், தெய்வமே காலையில் இட்லி பொடி வைத்து நல்லெண்ணெயை நன்றாக ஊற்றி சாப்பிட்டார், அதனால்தான் முடியாமல் போய்விட்டது என்றார். உடனே தெய்வம் அவர்கள், அப்படியாடா, நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாயா என்றார்கள். திருமாளிகையில் தின சமையலுக்கு நல்லெண்ணெய் தான் உபயோகிப்பார்கள். கடல் எண்ணெய் பலகாரம் சொல்வதற்குத்தான். பிறவியர் சொன்னதற்காக தெய்வம் அவர்கள் இனிமேல் நல்லெண்ணெய் வேண்டாம் என்றார்கள். அடுத்து அனைவரும் சென்று விட்டனர். தந்தை மட்டும் இருந்தார். அப்போது தெய்வம் அவர்கள், எதையும் இன்னொருவருக்கு கொடுக்கலாமா என்று தெரிந்து கொடு. உன் வீட்டிலேயே உன் பெண்டாட்டிக்கு வைத்திருக்கும் இட்லியையும் அவனுக்கு சேர்த்து வைத்திருப்பாய். அதை உண்டு விட்டு உன்னையே குறை சொல்கிறான் பார்த்தாயா? நீ அழைத்து வந்தது சாலைவாசிதானே, அவன் வீட்டில் அவனுக்கு செய்திருப்பார்கள் அல்லவா? வெளியிலிருந்து யாராவது வந்தால் பசியாற்று, ஜாக்கிரதை என்று கூறினார்கள். மற்றொரு முறை கம்மாயில் கிணறு தோண்டினார்கள். வீட்டில் இருப்பவர்கள் எல்லோரும் வர வேண்டும் என்பது தெய்வம் அவர்கள் உத்தரவு. சிறு பிள்ளைகளும் வேலை செய்தார்கள். பணக்காரர் ஒருவர் ஊரிலிருந்து வந்திருந்தார். தந்தை அவரிடம் எலுமிச்சை ஜூஸ் போட்டு கொண்டு போய் கொடுக்கலாமே என்றார். அந்த பிறவியர் செக்ரட்டரியிடம் ஆலோசனை கேட்க, அவர் சொல்லி எதற்கு செய்கிறாய், நீ தெய்வம் அவர்களிடம் சொல்லு என்றார். அவரும் தெய்வம் அவர்களிடம் சங்கமுனி எலுமிச்சை ஜூஸ் போடச் சொல்கிறார் என்று சொல்லிவிட்டார். தெய்வம் அவர்கள் சொன்னவருக்காக வேண்டி தந்தையின் தலையில் வேலை செய்யும் போது கட்டியிருந்த வட்டு தலைப்பாகையை கட்டச் சொல்வது போல சைகை செய்தார்கள். தந்தை அழுததும் அவனுக்காகத்தான் என்பது போல் கஞ்சாடை காண்பித்தார்கள். தந்தை தலைப்பாகையை எடுத்ததும் அந்த செக்ரட்டரிக்கு சந்தோஷமாகிவிட்டது. தந்தையை வணக்கத்திற்கு வரும்போது தலைப்பாகையுடன் வந்துவிடு என்றும் கூறினார்கள். இவ்வாறு ஆண்டவர்கள் யாரையும் பகைத்துக் கொள்ளாமல் சூழ்நிலையை சமாளிப்பார்கள். தெய்வம் அவர்கள் எது உத்தரவு செய்தாலும் தந்தை உடனே செய்து விடுவார்.
மாலை வணக்கத்திற்கு பிறகு தந்தையை அழைத்து தெய்வம் அவர்கள், ஏண்டா அவன் பணக்கார கருமிடா, அவனிடம் கேட்கலாமா என்றார்கள். எல்லோரிடமும் எல்லாம் கேட்கக்கூடாது என்று அறிவுரை கூறினார்கள். பாவக்காய். ஒரு முறை அப்பாவிற்கு உடம்பு சரியில்லை. தெய்வம் அவர்கள் என்னை அழைத்து என்ன சாப்பிட்டான் என்று வினவ, பாகற்காய் என்று சுத்த தமிழில் சொன்னால் ஏதாவது சொல்லுவார்கள் என்று பாவக்காய் என்றேன். ஏன் புண்ணியக்காய் சமைக்கவில்லையா என்று கேலியாக கேட்டார்கள். அது தெரியாமல் அப்படி ஒரு காய் இருப்பதாக நான் எண்ணிக்கொண்டேன். பிறகு மெய்வழி நட்சத்திரநாதர் மாமா, புண்ணியக்காய் என்று ஒன்றும் இல்லை, நீ சொன்னதற்காக கேலி செய்தார்கள் என்றார். எங்கள் வாழ்வில் மறக்க முடியாத தருணங்கள் இவை. ஒரு நாள் தெய்வம் அவர்கள், டேய் சங்கமுனி, முன்பெல்லாம் பொய்ச்சாமியார்களுக்கும் கல் கோவிலுக்கும் சாம்பிராணி தூபம் போடுவாய், அதை இப்போது ஏன் செய்யவில்லை என்று கேட்டதற்கு உடனே இன்று முதல் செய்கிறேன் தெய்வமே என்று சொல்லி சாம்பிராணி தூபம் போட்டு வந்தார். சிறிது நாட்கள் கழித்து பிறவியர்கள் நெருப்பு பொறி பறக்கிறது என்று சொல்ல தெய்வம் அவர்கள் எனக்கு திருமாளிகையில் மட்டும் போடு என்று உத்தரவிட்டார்கள். 1967 சாலையில் தீ விபத்து நடந்தது. அப்போது தெய்வம் அவர்கள் பிரசங்கத்திற்காக நாமக்கல்லில் இருந்தார்கள். ஊரில் சிறுவர்கள் உட்பட மொத்தம் 7 ஆண்கள் மட்டும்தான் இருந்தனர். மெய்வழி தீபாலங்கார அனந்தர் மட்டுமே பெரியவர். எல்லோரும் தப்பித்து ஓடுங்க, உடம்பிற்கும் உயிருக்கும் ஆபத்து நேரக்கூடாது என கூறினார். இந்த தீ 4 புறமும் உள்ள வேலியை எரித்துவிட்டுத்தான் நின்றது. வேலியை தாண்டி அதை ஒட்டியுள்ள எந்த முள்ளும் எரியவில்லை. பார்க்க யுகப்பிரளயம் போல மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. தீ விபத்து சமயம் நாங்கள் யாருமே அழவில்லை. இளைய நாச்சியார் எங்களோடு இருந்தார்கள். படிமதி நாச்சியார் தெய்வம் அவர்களோடு சென்றிருந்தார்கள். இளைய நாச்சியாரை சுற்றி அமர்ந்து கொண்டு இவங்க வீட்டில் இப்படி தீ பற்றியது, அவங்க வீட்டில் அப்படி தீ பற்றியது என்று பேசிக் கொண்டிருந்தோம். தீயணைப்பு என்ஜின்காரருக்கு ஒரே ஆச்சரியம். ஊரே எரிந்து போய்விட்டது. வெளியூரில் இருப்பவர்களாக இருந்தால் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு அழுவார்கள். உங்களுக்கு அழுகையே வராதா என்று கூறி வியந்தார். விபரம் அறிந்து தெய்வம் அவர்கள் சாலையம்பதிக்கு வந்தார்கள். திருமாளிகை இருந்தது. ஆலயம் எரிந்து விட்டது. கொடிமரத்திடம் ஆசனம் போட்டு தெய்வம் அவர்கள் உட்கார்ந்தார்கள். இறைவன் படைத்த கையும் காலும் உன்னிடம் இருக்கு. இதுபோல் 10 மடங்கு சிறப்பும் செல்வாக்குமாக நீ வருவாய். எதற்கு கண் கலங்குகிறீர்கள் என்று கூறி தேற்றினார்கள். அப்போது தெய்வம் அவர்கள், ஊரே போனது கவலை இல்லைடா, ஆனால் வாக்கியங்களும் மான்மியமும் போய்விட்டதே, இனி யார் அதை உங்களுக்கு கொடுப்பது என்று கவலையுற்றார்கள். அமுதகலை ஞானபோதம் 2ஆம் காண்டம் பெரிய புத்தகமாக இருந்தது. அதுவும் தீ விபத்தில் கருகிவிட்டது. 1967 தீயில் நாம் பெரிய பொக்கிஷங்களை இழந்து விட்டோம் என்றார்கள். அப்பா படிக்கும் காலத்திலேயே மதுரை தமிழ்ச்சங்கத்தில் தங்கப்பதக்கம், அதாவது கோல்டு மெடல் வாங்கினார். அது தீயில் உருகிவிட்டது. நிரம்ப சவுக்கு அடுப்புக்கு வாங்கி வைத்திருந்தோம். தீ விபத்தில் அதெல்லாம் எரியவே எங்கள் வீட்டில் இருந்த வெள்ளி தங்கம் எல்லாம் உருகிவிட்டது. ஆலயத்தில் மான்மியம் எல்லாம் வால்யூம் வால்யூமாக இருக்கும். 1.5 முழம் உயரம் இருக்கும். எடுத்து படித்து விட்டு வைத்து விடுவோம். அப்பா என்னை முக்கியமானதை குறிப்பு எழுதச் சொல்லுவார். அவ்வாறு வாக்கியங்கள் எழுதப்பெற்ற நோட்டுகள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பெருங்களூரில் வேலை செய்யும் இடத்தில் இருந்தன. பின்னர் அதை கொண்டு வந்து வாக்கியங்கள் அச்சேற்றப்பெற்றது. அப்பா தீ விபத்து நடந்த அந்த மாத சம்பளத்தை தெய்வம் அவர்களுக்கு சமர்ப்பித்து விட்டார். காசு இல்லை, உதவிப் பொருள்களாக வந்தவைகளையெல்லாம் மற்றவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார்கள். ஆனால் எங்களுக்கு அது வரவில்லை. ஏனென்றால் இவர் அரசு வேலையில் இருப்பதால் அவருக்கு வேண்டியதில்லை என்று கூறிவிட்டார்கள். சிரமப்பட்டாலும் அதை பொருட்படுத்தாது தெய்வ கிருபையால் அவற்றை சமாளித்தோம். தீ விபத்து நடந்த பிறகு தம் மக்கள் தங்குவதற்காக தெய்வம் அவர்கள் 3 கூடாரம் டென்ட் போட்டார்கள். ஒன்று பெண்களுக்கு, மற்றொன்று ஆண்களுக்கு, பிரிதொன்று வருபவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு. 40 அடி நீள கொட்டகை ஒன்றையும் கட்டினார்கள். அதை முதலில் தூக்க முடியவில்லை. இதை கவனித்த தெய்வம் அவர்கள் ஆ திந்தா திந்தா ஆ திந்தா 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 என்று பாடிக்கொண்டே கொட்டகையை மிக எளிதாக தூக்கிவிட்டார்கள். அதே போல் பிறவியர்களும் பாடிக்கொண்டே தூக்கினார்கள். தெய்வ உத்தரவுக்கு தூக்கும் போது அனைவரும் பீமனை போல் பலம் பெற்று தூக்கியது மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. ஒரு வருஷத்திற்கு தேவையான சாமான்கள் வாங்கி வைத்திருப்போம். 100 கிலோ துவரை, புளி என மொத்தம் சாமான்கள் வாங்கி வைத்திருப்போம். அனைத்தும் தீயில் கருகின. மீந்ததை பொறுக்கி எடுத்து கொடுத்தால் மெய்வழி ஹனிபானந்தர் ஆணம் குழம்பு வைத்து விடுவார். ஒரு ஸ்டூல் போட்டு தெய்வம் அவர்கள் அதில் அமர்ந்து கொண்டு தங்களின் திருக்கால்களுக்கு இடையில் திருமாளிகையிலிருந்து கொண்டு வந்த ஒரு பித்தளை பாத்திரத்தை வைத்து அதில் அந்த ஆணத்தையும் வடித்த அன்னத்தையும் போட்டு தெய்வம் அவர்களே தங்கள் திருக்கரத்தால் பிசைந்து அனைவருக்கும் அமுதளித்து பசியாற்றினார்கள். இரு கைகளையும் ஏந்தி கொண்டு போனால் கொடுப்பார்கள். வேண்டுமெனில் மீண்டும் வாங்கிக் கொள்வோம். கருகிய பருப்பாக இருந்தாலும் தெய்வ திருக்கரம் பட்டதால் சுவை கூடுதலாக இருந்தது. இதுபோல 13 நாட்களும் தெய்வம் அவர்களே தங்கள் திருக்கரத்தால் சாலையம்பதி மக்களுக்கு பசியாற்றினார்கள். தீ விபத்திற்கு பின் தெய்வம் அவர்கள் சாலைவாசியாக இருப்பவர்கள் முன்புறம் இருக்கட்டும், மற்றவர்கள் அதை தொடர்ந்து இருக்கட்டும் என்று ஒரு தெருவை 2 தெருவாக மாற்றினார்கள். சாலை தீ விபத்திற்கு முன்பு கூரைகள் உயரமாக இருந்ததால் சேதாரம் அதிகமாக இருந்தது. கூரைகள் குட்டையாக இருந்து சாக்கை நனைத்து போட்டிருந்தால் தீ மேலும் பரவாமல் தடுத்து இருக்கலாம். ஆகவே இனி விடுதி சுவர்கள் 3 அடி உயரம்தான் இருக்க வேண்டும். இந்த அளவில் கூரை போட்டால் போதும் என்று உத்தரவாயிற்று. அப்போதெல்லாம் மண் சுவர்தான். மண்ணை குழைத்து சுவர் வைப்பார்கள். சிறிது காலத்திற்கு பிறகு மண்ணை செங்கலாக வைத்து கட்டினார்கள். தெய்வம் அவர்கள் அருகாமையில் எல்லோரும் சந்தோஷமாக வேலை செய்வார்கள். இல்லையெனில் தீப்பிடித்ததிலிருந்து விடுபட்டு வர ரொம்ப சிரமப்பட்டிருப்போம். எல்லாவற்றையும் இழந்துவிட்டு கட்டின துணியுடன் தான் நின்றோம். தெய்வம் அவர்கள் தான் எங்கள் எல்லோரையும் அனுகிரகித்து மீண்டும் அதி சிறப்பான நிலைக்கு கொண்டு வந்தார்கள். எங்கள் தந்தை சாலைவாசியாக இருப்பதற்காகவே பதவி உயர்வு வேண்டாம் என்று இறுதி வரை உறுதியாக இருந்தார். உத்தியோக உயர்வுடன் இடமாற்றமும் வரும். ஆகவே அதை தவிர்க்கவே உத்தியோக உயர்வு வேண்டாம் என்று தெய்வ வணக்கத்தில் ஒட்டி இருந்தார். கடைசியாக பணி ஓய்வு பெறும் வயதில் கோவைக்கு சென்றால் கிடைக்க இருந்த உத்தியோக உயர்வை புறக்கணித்தார். 35 ஆண்டுகள் பணிபுரிந்து 1971 அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றார். தனக்கு கிடைத்த ஓய்வூதிய பணம் அனைத்தையும் தெய்வம் அவர்களுக்கு காணிக்கையாக வைத்தார். தெய்வம் அவர்கள் மறுக்கவே அழுது நின்றார். தெய்வம் அவர்கள், ஏண்டா உனது வாழ்க்கையில் நீ பணியாற்றி கிடைத்த முழு செல்வத்தையும் காணிக்கையாக வைத்து விட்டாயே, நீ என்ன செய்வாய்?
அதுக்கு அவர் சொல்றார், தெய்வமே, அழியாத செல்வத்தை எனக்கு அருளினீர்களே, அது என்னுடன் இருக்கிறது, எனக்கு அது போதும். எனது தந்தை தெய்வம் அவர்களிடம், தெய்வமே, நான் ஒரு பல்லக்கு செய்கிறேன், அதில் ஆண்டவங்க வர வேண்டும் என்று வேண்டினார். அதன்படி செய்து சமர்ப்பிக்க தெய்வம் அவர்கள் அதில் 2 வருடங்கள் பிச்சையாண்டவர் திருவிழாவின் போது வந்தார்கள். பல்லக்கில் சாலை மேற்கு எல்லை வரை வருவார்கள். அலங்கார வீதி திருவிழா காலங்களில் கோலம் போட்டு அலங்காரமாக இருக்கும். 1966ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மெய்வழி நட்சத்திரானந்தரின் மகனான சாலை சுந்தரம் அடக்கமாகிவிட்டார். அப்பொழுது எனது தந்தையார் மெய்வழி நட்சத்திரானந்தருடன் இருந்தார். அதை தெய்வம் அவர்களிடம் தெரிவித்த போது தெய்வம் அவர்கள் ஒரு மையை கொண்டு வந்து சுந்தரத்தின் கண்ணிலும் புருவத்திலும் தடவினார்கள். பிறகு சுந்தரத்தை எழுப்பி உட்கார வைத்து, உனக்கு என்னிடம் வர விருப்பமா அல்லது உலகத்தில் இருக்க விருப்பமா என்று கேட்டதற்கு சுந்தரம், நான் உங்களுடன் வருகிறேன் என்று கூற அப்படியே சாய்ந்து விட்டான். தெய்வம் அவர்கள் அவனை பிடித்து படுக்க வைத்தார்கள். மாண்டோரை எழுப்பும் தவத்தை சோதிப்பதற்கு சாலை சுந்தரம் பிறப்பெடுத்தான் என்று தெய்வம் அவர்கள் தேற்றினார்கள். அன்று தேற்றினார்கள் என்று எனது தந்தையார் கூறினார். இது தொடர்ந்து நம்ம அடுத்த வாரம் பார்ப்போங்க. பெரிய ஒரு வரலாறு இது. 2-3 வாரங்களாக நம்ம பார்த்தால்தான் நிறைவாகும். தொடர்ந்து நம்ம தெய்வ தோத்திரம் பண்ணி நிறைவு பண்ணாங்களா? புகழும் திருப்பாடல் யாராவது படிங்களே, நம்ம நிறைவு பண்ணுவோம்.